சூரத்துல் பகரா வசனம் எண்பத்தி நான்கு, எண்பத்தி ஐந்து, எண்பத்தி ஆறு. நீங்கள் உங்கள் இரத்தங்களை சிந்தாதீர்கள், உங்கள் இல்லங்களிலிருந்து உங்கள் மக்களை வெளியேற்றாதீர்கள் என்று உங்களிடம் நாம் உறுதிமொழி வாங்கியதை எண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ஒப்புக்கொண்டதோடு நீங்களே இதற்கு சாட்சியாகவும் இருந்தீர்கள். பின்னர் நீங்கள் உங்கள் சமுதாய மக்களையே படுகொலை செய்தீர்கள். உங்களில் ஒரு பிரிவினரை அவர்களின் இல்லங்களிலிருந்து வெளியேற்றினீர்கள். அவர்களுக்கு எதிராக பாவமான முறையிலும் சட்டத்தை மீறியும் அவர்களின் எதிரிகளுக்கு நீங்கள் உதவினீர்கள். அவர்களே உங்களிடம் போர்க்கைதிகளாக வந்தால் அப்பொழுது மட்டும் அவர்களுக்காக ஈட்டுத்தொகை கொடுத்து அவர்களை விடுவிக்கிறீர்கள். ஆனால் அவர்களின் இல்லங்களில் இருந்து அவர்களை வெளியேற்றுதல் உங்களுக்கு தடுக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு வேதத்தில் ஒரு பகுதியை நம்பி மற்றொரு பகுதியை மறுக்கிறீர்களா? உங்களில் இவ்வாறு செய்வோருக்கு இவ்வுலக வாழ்க்கையில் இழிவை தவிர வேறெந்த பிரதிபலனும் இல்லை. மறுமை நாளில் ஆக கொடுமையான தண்டனையின் பக்கம் அவர்கள் திருப்பப்படுவார்கள். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் கவனிக்காமல் இல்லை. இவர்கள்தான் மறுமைக்கு பதிலாக இம்மை வாழ்வை கொள்முதல் செய்தவர்கள் ஆவர். எனவே இவர்களுக்கு வேதனை எளிதாக்கப்படாது, இவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் மதீனாவில் வாழ்ந்த யூதர்கள் சட்ட விரோதமாக நடந்து கொண்டதையும் மதீனாவாசிகளான அவுஸ் மற்றும் கஸ்ரஜ் ஆகிய கூட்டத்தாருடன் சேர்ந்து கொண்டு எதிர்த்தரப்பில் உள்ள யூதர்கள் மீதே போர் தொடுப்பதற்கு உடந்தையாக இருந்ததையும் இறைவன் இங்கே கண்டிக்கின்றான். மதீனாவாசிகளான அவுஸ் மற்றும் கஸ்ரஜ் கூட்டத்தார்கள் பிற்காலத்தில் அன்சாரிகள் என அறியப்பட்டனர். அறியாமை காலத்தில் சிலையை வழிபடுவோராகவே அவர்கள் இருந்தனர். அவர்களிடையே பல போர்கள் நடந்தன. இந்நிலையில் மதினா யூதர்கள் மூன்று குலத்தாராக இருந்தனர். ஒன்று பனு கைனுகா, இரண்டு பனு நலீர், மூன்று பனு குரைஹா ஆகியவர்களே ஆவர். இவர்களில் பனு கைனுகா, பனு நலீர் ஆகிய இரு குலத்தாரும் கஸ்ரஜ் கூட்டத்தாரிடமும் பனு குரையா குலத்தார் அவுஸ் கூட்டத்தாரிடமும் நட்புறவு ஒப்பந்தம் செய்தனர். இந்நிலையில் அவுஸ் கஸ்ரஜ் கூட்டத்தாரிடையே போர் மூண்டால் அந்த யூதர்களில் ஒவ்வொரு பிரிவினரும் தத்தமது நட்புறவு ஒப்பந்தக்காரர்களோடு சேர்ந்து கொண்டு போர் புரிந்து வந்தனர். ஒரு யூதர் தம் எதிரிகளோடு சண்டையிடுவார். அவ்வாறு சண்டையிடும் போது சில வேளை எதிரி படையிலுள்ள யூதரை அவர் கொலை செய்வதுண்டு. அவ்வாறு ஒரு யூதர் சக யூதரை கொல்வது அவர்களது வேதத்திலும் அவர்களின் மார்க்கத்திலும் தடுக்கப்பட்டிருந்தது.
இது மட்டுமின்றி அவர்களின் இல்லங்களிலிருந்து அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டுவிட்டு அங்குள்ள தடவாளங்களையும் உபயோகப் பொருட்களையும் செல்வங்களையும் கொள்ளையடித்து வந்தனர். பின்னர் அந்த போர் முடிவுக்கு வந்தால் தோல்வியுற்ற அணியில் கைதிகளாக பிடிக்கப்பட்ட யூதர்களை ஈட்டுத் தொகை கொடுத்து விடுதலை செய்வார்கள். தௌராத் வேதத்தில் உள்ள சட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பதே இதற்கு காரணமாகும் என்று சொல்லிக் கொள்வார்கள். இதைத்தான் அல்லாஹ் வேதத்தில் சில பகுதியை நம்பி வேறு சில பகுதியை மறுக்கிறீர்களா என்று கேட்கின்றான். இந்த சம்பவத்தை குறித்தே நீங்கள் உங்கள் இரத்தங்களை சிந்தாதீர்கள், உங்கள் இல்லங்களிலிருந்து உங்கள் மக்களை வெளியேற்றாதீர்கள் என்று உங்களிடம் நாம் உறுதிமொழி வாங்கியதை எண்ணி பாருங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். அதாவது உங்களில் சிலர் சிலரை கொல்ல வேண்டாம், அவரை அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்ற வேண்டாம், அவருக்கு எதிராக வேறு யாருக்கும் ஆதரவு அளிக்க வேண்டாம். இதற்கு காரணம் ஒரு சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் யாவரும் ஓர் உயிரை போன்றவர்கள் ஆவார் என்பதே ஆகும். இதை பின்வரும் நபிமொழி உறுதி செய்கிறது. இறை நம்பிக்கையாளர்கள் ஒருவருக்கொருவர் தமக்கிடையே அன்பு செலுத்துவதிலும் கருணை காட்டுவதிலும் உதவி ஒத்தாசை புரிவதிலும் ஓர் உடலை போன்றவர்கள் ஆவர். அந்த உடலில் ஓர் உறுப்பு பாதிக்கப்பட்டால் மற்ற உறுப்புகள் அனைத்தும் காய்ச்சல் கண்டும் விழித்திருந்தும் அதற்காக ஒத்துழைக்கின்றன. அடுத்து இதை நீங்கள் ஒப்புக்கொண்டதோடு நீங்களே இதற்கு சாட்சியாகவும் இருந்தீர்கள் என்று அல்லாஹ் கூறியுள்ளான். அதாவது இந்த உறுதிமொழியை நீங்கள் புரிந்து கொண்டதுடன் இது சரியானதுதான் என நீங்கள் ஒப்புக்கொண்டீர்கள், அதற்காக சாட்சியும் கூறினீர்கள். பின்னர் நீங்கள் உங்களையே படுகொலை செய்தீர்கள். பின்னர் நீங்கள் உங்கள் சமுதாய மக்களை படுகொலை செய்தீர்கள். உங்களில் ஒரு பிரிவினரை அவர்களின் இல்லங்களிலிருந்து வெளியேற்றினீர்கள் என்று இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் கூறியுள்ளான். இது தொடர்பாக இப்னு அப்பாஸ் ரதி அல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: யூதர்களை பொறுத்தவரை அவர்கள் தம் சமுதாயத்தாரின் இரத்தங்களை சிந்துவது தடை செய்யப்பட்டிருந்தது. மேலும் அவர்களில் போர் கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்களை ஈட்டுத்தொகை செலுத்தி விடுவிப்பதும் அவர்களுக்கு கடமையாக இருந்தது. இவை அனைத்துமே தௌராத் வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தன. நிலைமை இவ்வாறு இருக்க மதினா யூதர்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை இங்கு இறைவன் அறிவிக்கின்றான். அதாவது அவுஸ் கஸ்ரஜ் ஆகிய கூட்டத்தாரிடையே போர் மூண்டால் பனு கைனுகா குலத்தார் கஸ்ரஜ் கூட்டத்தாரோடும் பனு நலீர் மற்றும் பனு குரையா குலத்தார் அவுஸ் கூட்டத்தாரோடும் சேர்ந்து கொண்டு போருக்கு புறப்படுவார்கள். இரண்டு அணிகளில் உள்ள யூதர்கள் எதிரணியில் உள்ள தம் சகோதரர்களுக்கு எதிராக தம்முடைய நட்புறவு சொந்தங்களுக்கு உதவி புரிவார்கள். இறுதியில் தம்முடைய சொந்த சமுதாய மக்களின் இரத்தத்தையே சிந்தினார்கள். இத்தனைக்கும் அவர்களின் கரங்களில் தௌராத் வேதம் இருந்தது. அதன் மூலம் தம் கடமைகளையும் உரிமைகளையும் அறிந்து வைத்திருந்தனர்.
ஆனால் அவுஸ் மற்றும் கஸ்ரஜ் கூட்டத்தாரோ இணை வைப்பாளராகவே இருந்தனர். அவர்கள் சிலைகளை வழிபட்டு கொண்டிருந்தனர். சொர்க்கம், நரகம், மரணத்திற்கு பின் மீண்டும் எழுப்பப்படுதல், மறுமை நாள் ஆகிய எதையும் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. இறை வேதம் பற்றியோ அதிலுள்ள அனுமதிக்கப்பட்டவை மற்றும் அனுமதிக்கப்படாதவை பற்றியோ அவர்களுக்கு எதுவும் தெரியாது. இந்நிலையில் அந்த போர் முடிவுக்கு வந்து யூதர்கள் எவரும் போர் கைதிகளாக பிடிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்காக பிணைத்தொகை செலுத்தி அவர்களை விடுவிக்க மட்டும் தவற மாட்டார்கள். இதன் மூலம் தௌராத்தின் கட்டளைகளை உண்மைப்படுத்தி சிலவற்றையாவது செயல்படுத்துவது அவர்களின் நோக்கமாக இருந்தது. இவ்வாறு அவர்களில் சிலர் சிலருக்காக பிணைத்தொகை வழங்கினார்கள். அவுஸ் கூட்டத்தாரிடமும் அகப்பட்ட யூத கைதிகளை பனு கைனுகா குலத்தார் பிணைத்தொகை செலுத்தி மீட்பார்கள். அதை போன்றே கஸ்ரஜ் கூட்டத்தாரிடமிருந்து பனு நலீர் குலத்தாரும் பனு குரையா குலத்தாரும் யூத கைதிகளை மீட்பார்கள். ஒரு புறம் தங்களில் விழுந்த கொலைகளுக்காக இழப்பீட்டுத் தொகையை கோருகின்ற அவர்கள் மறுபுறம் தங்கள் சமுதாய மக்களுக்கு எதிராக தாமே இணை வைப்போருக்கு ஆதரவளித்து தங்களுக்குள்ளேயே கொலை செய்து கொண்டனர். இது குறித்தே வேதத்தில் ஒரு பகுதியை நம்பி மற்றொரு பகுதியை மறுக்கிறீர்களா என்று அல்லாஹ் வினா எழுப்புகின்றான். அதாவது யூதர்களில் யாரும் யாரையும் கொலை செய்யக்கூடாது என்றும் எவரையும் அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்றக்கூடாது என்றும் அல்லாஹுக்கு இணை வைத்து அவனை விட்டுவிட்டு சிலைகளை வழிபடக்கூடியவர்களுக்கு துணை போகக்கூடாது என்றும் தௌராத் வேதத்தில் சட்டம் உள்ளது. அப்படி இருக்க உலக வாழ்க்கை வசதிகளை தேடிக்கொள்ளும் நோக்கத்தில் நீங்கள் உங்களிலேயே சிலரை கொலை செய்துவிட்டு தௌராத் சட்டத்திற்கு இணங்க வேறு சிலரை பிணைத்தொகை செலுத்தி விடுவிக்க மட்டும் செய்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான். ஆக அவுஸ் மற்றும் கஸ்ரஜ் கூட்டத்தாருடன் யூதர்கள் நடந்து கொண்ட மேற்கண்ட நடைமுறை குறித்தே இந்த வசனம் அருளப்பெற்றது. சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: இந்த வசனம் பைஸ் பின் அல் ஹத்தீம் என்பவர் தொடர்பாக அருளப்பெற்றதாகும். யூதர்கள் சரியென நம்பிய தௌராத் வேதத்தின்படி செயல்படாமல் அதிலுள்ள மார்க்க விதிமுறைகளை நன்கு அறிந்திருந்தும் அவை சரியானவை என அவர்கள் சாட்சி கூறியிருந்தும் அந்த விதிமுறைகளுக்கு மாறு செய்து வந்ததை கண்டிக்கும் போக்கிலேயே இவ்வசனம் அமைந்துள்ளது. இதனால்தான் தௌராத் வேதத்தில் உள்ள சட்டங்களை அவர்கள் எடுத்துரைக்கும் போது அவர்கள் நம்பிக்கைக்குரியவராக கருதப்படுவதில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பண்புகள், குணநலன்கள், அவர்களின் நபித்துவம், அவர்கள் மக்காவிலிருந்து வெளியேற்றப்படல், அவர்கள் நாடு துறந்து செல்லல் ஆகியவற்றை அவர்கள் தமது வேதத்தில் இருந்தே மறைத்தனர். ஆனால் இவற்றை பற்றி முந்தைய நபிமார்கள் முன்னறிவிப்பு செய்திருந்தனர். இந்த விஷயத்திலும் யூதர்கள் உண்மையாளர்களாக ஏற்கப்படுவதில்லை. ஏனெனில் யூதர்கள் இவற்றையெல்லாம் தங்களிடையே மறைத்துவிட்டனர். அவர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் நிலவுவதாக.
இதையே உங்களில் இவ்வாறு செய்வோருக்கு இவ்வுலக வாழ்க்கையில் இழிவை தவிர வேறெந்த பிரதிபலனும் இல்லை என்று அல்லாஹ் கூறியுள்ளான். அதாவது அல்லாஹ்வின் கட்டளைக்கும் அவனது மார்க்க விதிமுறைகளுக்கும் மாறு புரிந்ததால் இவ்வுலக வாழ்க்கையில் இழிவுதான் கிடைக்கும். அடுத்து மறுமை நாளில் ஆக கொடுமையான தண்டனையின் பக்கம் அவர்கள் திருப்பப்படுவார்கள். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் கவனிக்காமல் இல்லை என்று அல்லாஹ் கூறியுள்ளான். அதாவது தம் கைகளில் இருந்த இறை வேதத்திற்கு மாறு புரிந்ததால் மறுமை நாளில் ஆக கொடுமையான தண்டனைக்கு அவர்கள் உள்ளாக்கப்படுவார்கள். அடுத்த வசனத்தில் இவர்கள்தான் மறுமைக்கு பதிலாக இம்மை வாழ்வை கொள்முதல் செய்தவர்கள் ஆவார் என்று அல்லாஹ் கூறியுள்ளான். அதாவது மறுமையை காட்டிலும் இம்மை வாழ்வை விரும்பி அதையே தேர்ந்தெடுத்து கொண்டனர். எனவே இவர்களுக்கு வேதனை எளிதாக்கப்படாது. அதாவது சிறிது நேரம் கூட அவர்களுக்கு வேதனை தளர்த்தப்படாது. இவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். அதாவது மறுமையில் இவர்கள் அனுபவிக்கப் போகின்ற நிலையான நிரந்தரமான வேதனையிலிருந்து அவர்களை விடுவித்து பாதுகாக்கக்கூடிய எந்த உதவியாளரும் அவர்களுக்கு கிடையாது.